என்னென்னா ஒட்டுறது தான் ஒட்டும், ஒட்டாதது ஒட்டாது. வேதாந்த தேசிகர்னு ஒருத்தர் இருந்தார் காஞ்சிபுரத்தில். அவரை டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஏழையை கொண்டு போய் விட்டு, இவன் கல்யாணம் நீங்கள் தான் ஏதாவது காசெல்லாம் அரேஞ்ச் பண்ணணுன்னு. இவர் நானே சன்னியாசி, ஏன்னா அவர் ரொம்ப பெரிய நிலை. அவரும் வித்யாரண்யர், விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கு குருவாக இருந்த வித்யாரண்யரும் கண்டெம்பரரி ஸ்டூடெண்ட்ஸ், ஒரே காலகட்டத்தில் கிளாஸ்மேட்ஸ். அவர் விஜயநகர சாம்ராஜ்யர்களே அம்பி எல்லாம் அந்த விஜயநகரம், நாட்டு ஆந்திரா விஜயநகரம், அதில் அவர் ராஜகுருவாக இருந்தார். இன்னும் சொல்லப்போனால் அது அவருடைய பணம். அவர் வந்து தபஸ் பண்ணின்னு இருக்காரு. யார்கிட்ட? மகாலட்சுமி கிட்ட. அப்போ மகாலட்சுமி பிரசன்னமாகி சொல்கிறா, அப்பா இந்த ஜென்மால நீ பணக்காரனாக இருக்கிறதுக்குள்ளே யோகம் உனக்கு இல்லை, நீ பண்ண தபஸ் வீணாகாது, அடுத்த பிறவியில் நீ வசதியாக இருப்பேன்னு. அவர் கொஞ்சம் இருன்ட்டு நேராக போயிட்டு மொட்டை போடுறாரு. அந்த குளத்துல குளிச்சுட்டு காவி கட்டிக்கிட்டு வந்துட்டு எனக்கு அடுத்த பிறவி வந்துடுச்சு. ஏன்னா ஒருத்தன் சன்னியாசம் வாங்கிட்டான்னா அடுத்த பிறவி வந்துச்சு, அதனால் அடுத்த பிறவி வந்துச்சு இல்லை குடுன்னு. அவள் அப்படியே கொட்டுறா தங்கம் மலையை. இவர் தலைமையில கை வச்சு உட்காந்துக்கிறார். மகாலட்சுமி ஏன்பா அப்படிங்கிறா. நீ சொன்ன பேச்சை கேட்டிருந்தா நான் அடுத்த பிறவியில் இந்த பணத்தெல்லாம் வச்சுன்னு வசதியாக இருந்திருப்பேன். நான் இப்போ சன்னியாசி ஆகிட்டேன், இதெல்லாம் எப்படி அனுபவிக்க முடியும்? அக்கார்டிங் டு சன்னியாச தர்மா இதெல்லாம் அனுபவிக்கக்கூடாது அப்படின்னு அந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறா. உட்காந்து யோசனை பண்ணிப்பார், எதுக்கு இந்த தெய்வ நாடகம் நடந்ததுன்னு உனக்கு புரியும்ன்ட்டு. இப்போ அவருக்கு தெரியுது, ரெண்டு பசங்க, இவர் அவங்கள தேடி போய் அவங்களுக்கு ராஜயோகம் தலையில் எழுதியிருக்கு. தனக்கு மகாலட்சுமி கிட்ட இருந்து கிடைச்ச அத்தனை பணத்தையும் வச்சு ஒரு விஜயநகர சாம்ராஜ்யத்தை உருவாக்கி அவர் தான் வந்து திருப்பதி கோயிலுக்கு கைங்கரியம் பண்ணார், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பண்ணார், விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கு உருவாக்கினார். எல்லாம் அவர் ஒரு சன்னியாசியோட பணம். ஸோ அவருடைய ஸ்டூ க்ளோ ஸ்டூடெண்ட் இவர், இவரும் கூட படித்தவர் தான் வேதாந்தேசிகர். அவர் சொல்கிறாரு, என்னத்தை இங்கே உட்காந்து காஞ்சிபுரத்தில் நீ வந்து கைங்கரியம் பண்ணிட்டு இருக்க வரதராஜர்கிட்ட, நீ வந்துடு, ஜாலியாக இருக்கலாம், நான் தான் இப்போ ராஜகுரு விஜயநகர சாம்ராஜ்யத்தில், நல்லா நிம்மதியாக இருக்கலாம் அட்டாச்சின்னு. ஆனால் என்ன கொஞ்சம் முகசுத்தி பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அங்கே வந்து முகசுத்தி பண்ணிக்கிட்டு நான் ராஜா வாழ்க்கை வாழ்கிறத விட இங்கே பேசாமல் மடப்பள்ளி சாதம் சாப்பிட்டுட்டு வரதராஜர் கைங்கரியம் பண்ணுறதே எனக்கு போருன்னு சொல்லிட்டார். அவ்வளோ ஒரு ரெனன்ஷியன் மைண்ட் உள்ள ஆள். அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, இவனுக்கு ஊமை கல்யாணத்துக்கு காசு இல்லைன்னு சொல்லி. இவர் அம்மா மகாலட்சுமி என்ன இப்படி கேட்குறான்னு. மகாலட்சுமி சொல்கிறா, அவனுக்கு தலையெழுத்து அவ்வளோதான், பதவி பூர்வ புண்ணியானாம் அறத்தார் இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்தான் எடை. ஒருத்தன் பல்லக்கில் உட்காந்து போகிறான், நாலு பேர் அவனை தூக்கின்னு போகிறாங்க. ஸோ அவன் ஏன் உட்காந்து போனான், இவங்க ஏன் தூக்கின்னு போகிறாங்கன்னு யோசனை பண்ணிப்பார். அவன் செஞ்ச தர்மம் தானத்துக்கு என்ன பலன் இந்த பிறவியிலங்கிறது புரியும் அப்படின்றார்.
சரி, நான் அளக்கிறது அளக்கிறேன், அவனை கோணி பிடிக்க சொல்லு, அந்த கோணியில் எவ்வளோ நிற்குதோ அவ்வளோதான் அவனுக்கு, மற்றதெல்லாம் அவனுக்கு கிடையாது, நீ தான தர்மம் பண்ணுறதுக்கு வேணால் கொடுக்குறேன்னு. ஸோ அந்த ஏழை வந்து கோணியை பிடிச்சானா கொட்டின்னு இருந்தான் மகாலட்சுமி. வெயிட்டு தாங்காமல் கோணி போய் கீழே ஓட்டை விழுந்து எல்லாம் போய் போயின்னு போயிடுச்சு. அப்போ ரூல் என்ன, எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான் அவனுக்கு, அவனுக்கு கொஞ்சம் தான் கிடைச்சு, மீதியெல்லாம் வந்து கோயில் திருப்பணிக்கு தான் பயன்பட்டது. அந்த மாதிரி ஒட்டுறது தான் ஒட்டும், ஒட்டாதது ஒட்டவே ஒட்டாது. ஸோ ஆன்மீகமும் அப்படி தான். நம்மக்கிட்ட எவ்வளோ பேர் இருந்தாங்க. அண்ட் இன்னும் சொல்லப்போனால் they were part of this institutional administration also. எங்கே இருக்காங்க அவங்கெல்லாம்? நீயே சொல்லி பார்க்கலாம். அவ்வளோதான். அவங்க ஜாதகத்தில் அந்த பலன்கள் இருந்த வரைக்கும் அவங்கெல்லாம் இருக்க முடியும். ஜாதகத்தில் கிரகங்கள் மாறின உடனே அவங்களுக்கு அந்த புத்தி கெட்டு போயிடும். அதுக்கப்புறம் அவங்களால நீ வெத்தலை பாக்கு வச்சு தடையை தடவி மா மாணிக்க சிம்மாசனம் போட்டு உட்கார வச்சாலேயும் அவங்களால உட்கார முடியாது. இதுதான் ஆன்மீகம் என்பது. ஆனால் ஆன்மீகத்தில் இந்த லாயல்ட்டிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஒட்டுறது தான் ஒட்டும், ஒட்டாதது ஒட்டாது. இப்போ நான் என்றைக்கும் சொல்லியிருக்கேன், நான் ஒரு சமுத்திரம் இருக்குது, சமுத்திரத்துக்கு மேலே நீ கையை போட்டால் என்ன கிடைக்கும்? ஏலத்தாழை தான் கிடைக்கும், செத்தை தான் கிடைக்கும். கீழே கொஞ்சம் போனேன்னா ஏதோ சின்ன மீன் புழுவெல்லாம் கிடைக்கும். அதுக்கு கீழே போனேன்னா விலாங்கு மீன் சுறா மீன் எல்லாம் கிடைக்கும். அதுக்கும் கீழே போனேன்னாக்கா வந்து முத்துப்போளமெல்லாம் கிடைக்கும். இப்போ யார் ஆழ போகிறானோ, ஆய்ந்து தோய்ந்து போகிறானோ அதுக்கு டைம் பிடிக்கும். Twenty thousand leagues under the சீன்னு ஒரு இங்கிலீஷ் சினிமா வந்துச்சு, புக்கெல்லாம் வந்துச்சு. அவ்வளோ ஆழமாக போனவனுக்கு தான் முத்துப்போளம் கிடைக்கும். மேலாகில் வந்தவனுக்கு இலத்தலை கிடைக்கும், புழு பூச்சி கிடைக்கும், சின்ன மீன் கிடைக்கும், சுறா மீன் கிடைக்கும். இவ்வளோதான் நினச்சி அவன் போயிட்டான்னு வையே, அவனுக்கு கடைசியில் இருக்கிற முத்தும் பாலும் கிடைக்கவே போகிறதில்ல. இதுக்கு பேர் தான் ஆன்மீகம். அதனால் sivashankarbaba கிட்ட வர்றது பெருசு இல்லை. உனக்கு ஏதாவது எங்கிட்ட பழைய கனெக்ஷன் இருக்கும் ஏதாவது ஒரு ஜென்மத்தில், அதனால் வந்துடுவேன். நீ என்ன நினைப்ப, ஏதோ சின்ன மீன் கிடச்சிச்சு இவ்வளோதான் போலக்குது, ஒரு சுறா மீன் இவ்வளோதான் போலக்குது, விலாங்கு மீன் இவ்வளோதான் போலக்குதுன்னு போயிடுவேன். கடைசி வரைக்கும் எவன் இருக்கானோ அவனுக்கு தான் வந்து முத்தும் பாலும் கிடைக்கும். இதுதான் ஆன்மீகம் என்பது.